Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் ஃபோரோட எபிசோட் நம்பர் செவன்டி நைன். இந்த வாரம் பார்த்துட்டீங்கன்னா பிக் பாஸ் இல்லமே கிறிஸ்மஸ்க்காக சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்காங்க. சோ இந்த வாரமே எப்படி தீபாவளி வாரமா இருந்துச்சோ அதே மாதிரி இந்த வாரம் கிறிஸ்மஸ் வாரமாக இருக்க போகுது. என்னதான் இந்த வாரம் கிறிஸ்மஸ் வாரமாக இருந்தாலும் இன்றைய எபிசோட் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் anitha மற்றும் சிவானி நாளாகத்தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் anitha சண்டை போடுறாங்க, ஒரு பக்கம் சிவானி சண்டை போடுறாங்க, இன்னொரு பக்கம் Anithaவும் சிவானியுமே சண்டை போடுறாங்க. ஸ்டார்டிங்கே பாத்துட்டீங்கன்னா சிவானி வந்துட்டு பாலாஜி கூட ஏதோ சாக்லேட்டுக்கு சண்டை போட்டுட்டு ஓன்னு கத்துனாங்க. கத்துனது வந்துட்டு Anithaக்கு பயங்கரமா தலைவலி வந்துருச்சா. Anithaக்கு வந்துட்டு பேனிக் அட்டாக் ஆயிடுமா. எப்படி கத்துறது வந்துட்டு Anithaக்கே பேனிக் அட்டாக் ஆகுமா, அதனால கத்தாதீங்கன்னு வந்துட்டு சிவானியை சொன்னாங்க. சிவானி அதுக்கு நான் அப்படிதான் கத்துவேன், எனக்கு வேணும்னு கத்துவேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு anitha வந்துட்டு பாலாஜியை கேப்டன் சொல்லி கூப்பிட்டு எனக்கு ரொம்ப தலைவலி வந்துடும், சோ கத்தாதீங்கன்னு சொன்னா அதுக்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுத்து நம்ம பண்ண மாட்டேன், அது வந்துட்டு எனக்கு இப்படி தோணுது அப்படி ஏதாவது சொல்லியிருந்தா பரவாயில்ல, ரொம்ப மரியாதை குறைவா பேசுறாங்கன்ட்டு anitha பயங்கரமா கோவப்பட்டாங்க. அதுக்கு சிவானி வந்துட்டு சண்டை போடும் போதெல்லாம் நீங்க கூட தான் கத்துறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தலைவலிக்கல, இப்ப மட்டும் கத்துதான் இருந்தாலும் சாரிங்கிற மாதிரி ஒரு வாழைப்பழத்துல ஒரு ஊசி இறக்கிட்டு ஒரு சாரி சொல்லிட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சிவானி கேட்ட கொஸ்டின்ஸ் ரொம்ப கரெக்ட் தான். ஏன்னா எனக்குமே அதுதான் தோணுச்சு. சிவானி விளையாட்டுக்கு கத்துனது தலைவலிக்குன்னா சண்டை போடும் போச்சுல அவ்வளவு ஹீட்டடான ஆர்கியூமெண்ட்ல என் புருஷனை பத்தி பேசாதீங்க, என் வீட்டை பத்தி பேசாதீங்கன்னு கத்து கத்துன்னு கத்துற Anithaக்கு வந்துட்டு அப்பெல்லாம் தலைவலிக்கலையா. விளையாட்டுக்கு ஓன்னு ஒரு ஊழ விட்டதுக்கு வலிக்குதான். ஆனா வந்துட்டு சிரிக்கும் போச்சுல விழுந்து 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 ஏன்னு சிரிக்கிற Anithaக்கு தலைவலிக்கல, கத்தும் போது ஓலோன்னு கத்துற Anithaக்கு தலைவலிக்கல, சண்டை போடும் போது வரிஞ்சு கட்டிட்டு சண்டை போடுற Anithaக்கு அப்பெல்லாம் தலைவலிக்கல. ஏதோ ஃபன்னுக்காண்டி சிவானி ஏதோ ஒரு வீட்டு சிவானியோட சத்தம் வந்துட்டு அடுப்பாங்கரையில இருந்த Anithaக்கு தலைவலிக்குதான். இதெல்லாம் கண்டென்ட் மேக்கிங் இல்லாம வேற என்ன மேக்கிங். அதுக்கப்புறம் as usual Monday episode nomination நடந்துச்சு. நாமினேஷன்ல as usual Aari, Anitha, Ajith, Shivani, Gabi. But மத்த தடவை இல்லாம இந்த தடவை வந்துட்டு ரொம்ப டஃப் காம்படிஷன் இருக்கு. ஆரியும் Anithaவும் ஷுவரா வெளியே போறது கிடையாது. சிவானிக்கு கண்டிப்பா ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, கேபிக்கும் கண்டிப்பா ஏதோ கொஞ்சமாவது ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. இதுல ஃபேன்ஸ் ரொம்ப கம்மி யாருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா ஆஜித் தான். ஆஜித் வந்துட்டு விஜய் டிவி தான் ஏதோ சான்ஸ் கொடுத்து உள்ள வச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா மக்கள் மத்தியில ஆஜித் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு கொஸ்டின் மட்டும் தான் இருக்கே தவிர பெரிய சப்போர்ட்டர்ஸ் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. சோ கண்டிப்பா இந்த வாரம் எவிக்ஷன் ஆஜித் தான் வெளியே போவாங்க. பட் ரியோ, சோம் இவங்க எல்லாருமே கேபி எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப டீஸ் பண்ணிட்டு அர்ச்சனாவா கேட்டதா சொல்லுங்க, ரமேஷா கேட்டதா சொல்லுங்க, வீட்டுல போய் நாய்க்குட்டியை கேட்டதா சொல்லுங்கன்னு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வாரம் ஆஜித் கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியே போக போறாங்க. அதுக்கப்புறம் சிவானிக்கும் பாலாஜிக்கும் ஒரு குட்டி சண்டை வந்துச்சு. என்னன்னா சிவானி வந்துட்டு ஏதோ பாலை வந்துட்டு கப்ல ஊத்திட்டு இருந்தாங்க. ஊத்திட்டு இருக்கும் போதுல பாலாஜி வந்துட்டு தேவையே இல்லாம பால் கணக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. பால் கணக்கு சொன்னா அது எதுக்கு ஏன்ட்ட சொல்றீங்க, என்னமோ நான் பாலை திருடுற மாதிரி ஏன்ட்ட சொல்றீங்க அப்படி இப்படின்னு சிவானி பயங்கரமா கோவப்பட்டாங்க. பாலாஜி ஒரு பக்கம், சிவானி ஒரு பக்கம், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திமிரா காட்டிக்கிட்டாங்க. கடைசி வரைக்கும் பாலாஜி தான் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போன மாதிரி இருந்துச்சு. கடைசி இந்த சண்டை முத்தி போய் பாலாஜி வந்துட்டு ஒரு டீம் மீட்டிங் மாதிரி போட்டு எல்லாரையும் வச்சு மீட்டிங் போட்டாங்க. மீட்டிங் போட்ட இடத்துல Anithaக்கும் அவங்களுக்கு ஒரு சண்டை வர்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கும் பாலாஜி உள்ள போய் சொல்றாங்க, நான் வந்துட்டு கிச்சன் டீம் கேப்டன் Anithaவையே மாத்திடலான்னு இருக்கிறேன், ஒரு காஃபி கூட போட தெரியல, அப்புறம் ரேஷனிங் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜியும் பின்னாடி பின்னாடி புறம் பேசிட்டு இருந்தாங்களே தவிர ஆன் the face Anithaட்ட ரம்யா பாண்டியன்ட்டெல்லாம் பாலாஜி அவ்வளோ வச்சுக்கிறது இல்லை. அதே மாதிரி Anithaவா இருக்கட்டும் ரம்யா பாண்டியனா இருக்கட்டும் பாலாஜிட்ட அவ்வளோ வச்சுக்கிறது இல்லை. இப்போ இவங்க எல்லாத்தோட ஒரே ஒரு காணர் யாருன்னா aari தான். aari வந்துட்டு நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்கார்ந்தா குத்தம், பேசினா குத்தம், பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு, பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் குத்தம்ட்டு Aari பிரதர் பண்ற ஒரு முக்கிய மிக முக்கியமான விஷயங்கள், மக்களுக்கு பிடிச்ச மிக முக்கியமான விஷயங்கள் நம்ம என்னத்தெல்லாம் ரசிக்கிறோமோ அது எல்லாமே தப்பு தப்புன்னு தான் aari பிரதர் வந்துட்டு அங்க இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே சொல்றாங்க. ரம்யா பாண்டியன் ரொம்ப இன்டெலிஜென்ட் நான் நினைச்சேன். பட் அவங்க எவ்வளவு கன்னிங்கா எவ்வளவு வெனமஸா ஒவ்வொருத்தரையா தனித்தனியா கூப்பிட்டு போய் எவ்வளவு இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க, எவ்வளவு பாய்சன் பண்றாங்கன்ட்டு இந்த எபிசோட்ல நல்லா தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஏன்னா பாலாஜியை கூப்பிட்டு பாலாஜிட்ட ஒரு பக்கம் இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க, Anithaவை கூப்பிட்டு Anithaவை நம்பாதீங்க aari அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆஜித்தை கூப்பிட்டு போயிட்டு இந்த வீட்லயே யார் வந்துட்டு தன்னை மட்டும் இல்லாம மத்தவங்கள வந்துட்டு குறை சொல்லி மத்தவங்கள பத்தியே மட்டும் குறை மட்டுமே பிளேம் கேம் விளையாடுறது யாருன்னு சொல்லிட்டு கிறிஸ்துமஸ் தாத்தாட்ட போய் கேட்கிற மாதிரி அப்படி ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க. மொத்தத்துல ரம்யா பாண்டியன் தான் தான் கேமை மறந்துட்டு aari பிரதரை கார்னர் பண்ணி aari பிரதர் அவுட் பண்ணிட்டோம் நம்ம ஈஸியா வின்னர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்றைய எபிசோட்ல டெய்லி டாஸ்கா மாட்டினியா அப்படின்னு ஒரு டாஸ்க் வச்சாங்க. இந்த மாட்டினியா டாஸ்க்கை ரீட் பண்ணது வேணா Anithaவா இருக்கலாம், ஆனா மாட்டினது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம aari பிரதர் தான். அவ்வளவு பேர் வா மொட்டை போட்டு விடுறேன், அவ்வளவு பேர் வா aari துப்புறேன் அப்படிங்கிற பேர்ல aari பிரதரை வச்சு செஞ்சுட்டாங்க. என்னதான் aari பிரதர் வீட்டுக்குள்ள அவமான பட பட வெளியே வந்துட்டு மக்கள் ஆதரவு பெருகிக்கிட்டே போனாலும் அந்த வீட்டுக்குள்ள இருந்து அவ்வளவு அசிங்கப்படுறது அவ்வளவு கஷ்டப்படுறது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் ஒரு பேட்டியில நம்ம பார்க்கும்போது அவங்க ஒய்ஃப் வந்துட்டு உண்மையா கண்ணீர் விட்டு கதறாங்க. aari பிரதர் இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீட்டுல இருக்கணுமான்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க. கண்டிப்பா எந்த ஒரு பேரண்ட்ஸ்க்கும் அந்த எந்த ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அந்த ஒரு ஃபீலிங் கண்டிப்பா இருக்கும். Because aari brother அவ்வளவு ஹியூமிலியேஷன் நடந்துட்டு இருக்கு aari பிரதருக்கு. பாலாஜியா இருக்கட்டும், ரம்யா பாண்டியனா இருக்கட்டும், குட்டி ஆஜிதா இருக்கட்டும், சிவானியா இருக்கட்டும், நம்ம anitha இன்னைக்கு பண்ண விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே aari பிரதரை ரொம்ப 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 அசிங்கப்படுத்துறாங்க. அதுவும் இந்த மாட்டினியா டாஸ்க் ஒரு ஃபன் டாஸ்க் மாதிரி இருந்தாலும் கேட்கப்பட்ட கேள்விகள் அந்த சீட்டுல இருந்த காரியங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா இன்ஃபுளுயன்ஸ், பேகேஜ், சண்டை, நாமினேஷன் அப்படி இப்படின்னு வந்த எல்லா விஷயங்களுமே ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் டேர்ம்ஸ் தான் இருந்துச்சு. அதை கேட்ட கொஸ்டின்ஸ் பார்த்துட்டீங்கன்னா எல்லாருமே aari பிரதரை எந்த கொஸ்டின் கேட்டா நம்ம aari பிரதரை எல்லாரும் பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியே கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணி கேட்டாங்க. மத்த எல்லா கொஸ்டின்ஸுமே ஓரளவு சுமாரா தான் இருந்துச்சு. பாலாஜி வந்துட்டு Anithaவை கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. ஈடுபாடுன்னு ஒரு டாபிக் வந்த உடனே இந்த வீட்டுல வந்துட்டு யார் தன்னை பெருசா காட்டுறதுக்காக மத்தவங்களை வந்துட்டு அவுட் பண்ணி விளையாடுறாங்க அப்படின்னு ஒரு anitha ஒரு கொஸ்டின் வந்துட்டு பாலா Anithaட்ட கேட்கும் போது பாலா கேட்ட கொஸ்டினே வேணுக்குனே ஆரிய பதில் சொல்லணுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா Anithaவும் aari தான் பதில் சொன்னாங்க. பதில் சொன்னது மட்டும் இல்லாம இந்த கமல் சார் எபிசோட்ல நரிங்கிற பட்டம் வந்துட்டு aari anitha கொடுத்தாங்க, anitha aari கொடுத்தாங்க. அந்த ஒரு இன்சிடென்ட்ல இருந்து aari பிரதர் வந்துட்டு anitha மேல காண்டிலே சுத்துறதா அப்படின்னு Anithaவே டிசைன் பண்ணிக்கிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதை aari பிரதர் மறுத்தாங்க. மறுத்தது மட்டும் இல்லாம aari பிரதருக்கும் Anithaக்கும் இன்னைக்கு மார்னிங்ல இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு ஃபைட் வர்ற மாதிரி இருந்துச்சு. aari பிரதர் ஏதோ ரியோட்ட கேட்கும் போச்சுல கூட சம்பந்தமே இல்லாம anitha ஒரு கமெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கும் aari பிரதர் படும் கோவமா வாயை மூடிட்டு இருமா அப்படிங்கிற மாதிரி பதில் சொன்னாங்க. பட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்குன்னு மட்டும் ரொம்ப தெல்ல தெளிவா ஆரம்பத்துல இருந்தே தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்படி அந்த ஆர்டர்ல வந்துட்டு இருக்கும் போச்சுல சிவானி வந்துட்டு அந்த சீட் எடுத்தாங்க. சீட் எடுக்கும் போச்சுல வந்துட்டு aari பிரதருக்கு இதற்கு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. என்னன்னா இந்த வீட்டுல யார் டிமோட்டிவேட்டடா இருக்காங்க? டிமோட்டிவேட்டட்னா என்ன அர்த்தம்னா மத்தவங்களை டிமோட்டிவேட் பண்றவங்கன்னு அர்த்தம் கிடையாது. தன்னைத்தானே டி கொஞ்சம் டவுனா இருக்காங்க, ரொம்ப இந்த ஒரு ஃபோக்கஸ்டா கான்பிடென்ட்டா இல்லாம கொஞ்சம் லெஸ் கான்பிடன்ஸா இருக்கிறது யாரு அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் தான் அதுக்கு அர்த்தம். அது யார் யார் எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. பட் aari பிரதர் ரொம்ப கரெக்டான சென்ஸ்ல எடுத்தாங்க. சென்ஸ்ல எடுத்துட்டு அவங்க சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, Anitha வந்துட்டு எல்லா வாரம் எவிக்ஷன்லயும் வரும்போச்சுலையும் அவங்க இந்த வாரம் கண்டிப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க, ரொம்ப அழுதுருக்காங்க, மக்களுக்கு அவங்க பிடிக்காத மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்றாங்க. ஸோ அவங்க கண்டிப்பா இந்த வாரம் வெளியே போயிடுவாங்கன்னு நினைச்சிட்டு எல்லா வீக்கெண்ட்லயுமே நம்மளே பார்த்திருக்கோம். சனம் எபிசோட்லயா இருக்கட்டும், லாஸ்ட் எபிசோட்லயா இருக்கட்டும், எல்லா எபிசோட்லயும் அவங்க வந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ரொம்ப தயாரா நிப்பாங்க. ஆனா ஃபார்ச்சுனேட்லி அவங்க சேவ் ஆகி உள்ள உட்காந்துடுறாங்க. ஸோ வந்துட்டு அவங்க தான் ரொம்ப டிமோட்டிவேட்டடா இருக்காங்க. லாஸ்ட் நைட் கூட பாத்தீங்கன்னா அர்ச்சனாட்ட பேசும்போது அவங்க வீட்டுல வந்துட்டு என்ன நினைப்பாங்க, நம்ம கூட பிக் பாஸ் வீட்டுல வந்து நம்ம பண்ண விஷயங்கள் நம்ம வீட்டை எப்படி பாதிக்க போகுதோ தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போச்சுல aari பிரதர் என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா, அவங்க அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, பிரபா என்ன நினைப்பாங்க, இந்த ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. பிரபான்னு ஒரு வார்த்தை சொன்னதுதான் சந்திரமுகி பேய் வந்துட்டு anitha உடம்புக்குள்ள பூந்த மாதிரி என்னை பத்தி மட்டும் பேசுங்க, என் புருஷனை பத்தி பேசாதீங்க பேசாதீங்கன்னு வாய்ஸ் அப்படி ரைஸ் பண்ணுது. எனக்கு என்ன ஒரு டவுட், என்கிட்ட ஒரு தெரிஞ்ச ஒருத்தவங்க கூட அந்த கொஸ்டின் கேட்டாங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, அது எப்படி தன்னை விட ஒரு வயசுல மூத்தவங்க மேல அப்படி கத்த முடியுது? நம்ம எல்லாரும் இந்த ஒரு சொசைட்டில தான் இருக்கிறோம், தமிழ்நாட்டுல தான் இருக்கிறோம். நம்ம ரோட்ல போகும்போது நம்மளோட வயசுல மூத்த ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம இப்படி கத்துவோமா? என்னதான் நம்ம உங்களை சண்டைக்கு வந்தா கூட ஏதோ ரோட்ல அடிப்படி சண்டை வந்தா ஓகே, ஒரு பப்ளிக் ஃபோரம்ல ஒரு டீசென்டான ஒரு பிளேஸ்ல நம்ம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிற ஒரு இடத்துல நம்மளோட வயசுல மூத்தவங்கள்ட்ட நம்ம இப்படி கத்துவோமா? anitha வந்துட்டு அந்த கத்து கத்துறாங்க. எனக்கு என்ன ஒரு டவுட் வந்துச்சுன்னா, சிவானி விளாட்டுக்கு ஏதோ ஒரு முக்கில கத்துனதே தலைவலிக்குன்னா தானே இவ்வளவு கத்து கத்து கத்தும் போச்சுல Anithaக்கு தலைவலி வரலையா? அது போக aari பிரதர் வந்துட்டு பிரபாவை பத்தியோ அவங்க ஹஸ்பண்ட் அவங்க அப்பா அம்மாவை பத்தியோ என்ன பேச வராங்கன்னு ஒரு கான்டெக்ட்டே தெரியாது. அட்லீஸ்ட் பேசின பிறகு கத்துனா பரவாயில்ல, தப்பா பேசியிருக்காங்க கத்துனா பரவாயில்ல, பேச அவ பேர் எடுத்த உடனே ஸ்டாப் பண்றதுக்கு அந்த கத்து கத்துறாங்க. அதுக்கு ரம்யா பாண்டியன் பாலாஜிலாம் வேற, சிங்ஜாங் வேற. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, anitha இப்படி கத்துறது தப்புன்னு தமிழ்நாடு மக்களுக்கே தெரியுது. ஆனா அங்க இருக்கிற பதினஞ்சு பேருக்கு மட்டும் ஏன் தெரியல? அது இப்போ ஒன்பது பேர் தான் இருக்கிறாங்க, அந்த ஒன்பது பேருக்கு மட்டும் ஏன் தெரியல? அதுக்கும் anitha என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, நீங்க என் புருஷன் பேரை பேசிட்டே பேசக்கூடாது அப்படி நீங்க வந்து சரியா பேசுறீங்களா தவறா பேசுறீங்களான்னு தெரிஞ்சுட்டா பண்ண முடியும். நீங்க ஒரு தவறா பேசினா அதுவும் ஏர்ல போயிருந்தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க புருஷன் பேரையே நீங்க பேசக்கூடாதுன்னா நீங்க வந்து வீட்லயே உங்க புருஷன் பேரை சொல்லிருக்க கூடாது. நீங்க உங்க புருஷன் பேரை சொல்லாம aari பிரதருக்கு உங்க புருஷன் பேர் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது போக நீங்க அர்ச்சனாட்ட பர்சனலா பேசுறேன் பர்சனலா பேசுறேன்னா பிக் பாஸ் வீட்ல என்ன பர்சனல்? இன்ஃபேக்ட் aari பிரதர் வந்துட்டு அந்த ஒரு டிமோட்டிவேட்டட் அந்த ஒரு வார்த்தைக்கு Anithaவை பாசிட்டிவா தான் காமிச்சிருக்காங்க. anitha வந்துட்டு ரொம்ப டவுனா இருக்கிறாங்க, அவங்க பாவங்கிற ஒரு சென்ஸ்ல தான் அவங்க பேச வந்தாங்க. ஆனா இந்த கத்து கத்தி aari பிரதர் அவ்வளவு ஹியூமிலியேஷன். aari நீங்க நினைச்சு பாருங்க, aari பிரதர் இடத்துல நம்ம இருந்தோம்னா அந்த இடத்த எவ்வளவு படபடப்பா இருந்திருக்கும். அங்க சப்போர்ட்டுக்கு ஆளே கிடையாது. லிட்ரலி எல்லாருமே புறம் பேசுறாங்க. ஈவன் ரியோ சோம் எல்லாருமே புறம் பேசிட்டு இருக்காங்க. கடைசியில aari பிரதர் வந்துட்டு ரியோ சோம்கிட்டயே பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்பவும் கூட ரியோ சோம் கூட அவங்களுக்கு வந்து ஃபுல்லா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. மேபி அவங்க நியாயமா நடக்கணுங்கிற ஒரு சென்ஸ்ல aari பிரதர் எல்லாரும் கார்னர் பண்றாங்கன்னு தெரியுது. தெரியறதுனால நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்னு கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கலாம். மத்தபடி யாருமே வந்துட்டு aari பிரதருக்கு சப்போர்ட் பண்ணி பேசல. அதுவும் anitha வந்துட்டு ரம்யாட்ட பேசும்போது இப்ப பாருங்க கேமரால போய் மன்னிப்பு கேட்பாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம aari பிரதரும் கேமரால வந்து தெளிவா மன்னிப்பு கேட்டாங்க. எப்படின்னா, நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்க அவங்க அப்பா அம்மாவை பத்தியோ பிரபாவை பத்தியோ தப்பா பேசணும்னு அவங்க வார்த்தையை எடுக்கல. நான் வந்துட்டு வேற ஒரு கான்டெக்ட்ல சொன்னா அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற சென்ஸ்ல தான் சொன்னாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் aari பிரதர் வந்துட்டு அவங்க பண்ணாத தப்புக்கு மன்னிப்பு கேட்கறதே மிகப்பெரிய அவமானமா கருதுறேன். ஸோ aari பிரதர் வந்துட்டு அவ்வளவு மன்னிப்பு கேட்டு அவ்வளவு நல்லவங்களா ஒன்றும் காட்ட வேண்டாம், அவங்க தப்பு பண்ணல. ஸோ அவங்க அப்படியே இருந்துட்டுறது பெட்டர்னு எனக்கு தோணுது. மேபி மன்னிப்பு கேட்டு திரும்ப அவங்க வந்த உடனே மன்னிக்கிறதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஒரு புனிதரா ஒரு சயண்டா ஒன்றும் வாழ வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னோட கருத்து.
உங்களோட கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை விட இன்னும் சுவாரஸ்யமான இன்னும் விறுவிறுப்பான இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது நீங்க என்கிட்ட பேசணும், ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும், அல்லது நீங்க இந்த பர்சனலா நீங்க பேசணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்னை ஃபாலோ பண்ணிட்டு அங்க எனக்கு டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.